சிலத்துறை நாக சேர்ந்தவர் கல்கடியாக பள்ளி கல்கடியாக பல்லடப்படுத்துறது வீட்டில் குடும்பத்தில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வர வெட்டினாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லாேரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக சிகிச்சை அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் நல்லா சொல்லிக் கொடுக்காத்துருந்தாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கூடத்தில் நல்ல ஸ்கூலாக சேர்த்து அவ்வளோ மார்க்க அங்கே சேவை ஸ்கூல் எல்லோரும் அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்றது வாட்சிக்க சொல்கிறதாக அப்புறம் வந்து வாட்சுக்கள் சொல்லாத என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாக நான் வாட்சிக்காக தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் அமைச்சர்களும் நான் வாழ்த்து மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க பேலு படிக்க நான் பா உதவி பண்ணுற சொல்லியிருக்காங்க நான் வேலும் இல்லை படிப்பேன்